பரலோக மன்னா, September இருபதாம் தேதி, ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதுக்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதுக்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன். வசனத்திற்குரிய விளக்கம்: நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயம் உள்ளவர்களை தேவன் புறக்கணியார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இதனால் புதிய சிருஷ்டிகள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும்போது இவர்களுக்கு உண்டாகும் பல கஷ்ட நஷ்டங்களிலும் உபத்திரவங்களிலும் பணிவுடன் தங்கள் காரியங்களை தேவனுக்கு முன் சமர்ப்பிக்கும் பொழுது கிறிஸ்துவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட இவர்களுக்கு ஆறுதல் அளிப்பார். மரணத்திற்கு ஏதுவான பாவத்தை செய்தவர்களுக்கோ அப்போஸ்தலன் கூறுவது போல மனம் திரும்புகிறதுக்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். தேவ ஆவி இவர்களில் வாசமாயிராது.
ஆமேன்.